K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுகள் ஒரு ஆறு விற்பனை பதிவுங்க. ஆறுமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக ரெண்டு நிமிஷம் பதிவு போட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் விலை நிலவரத்தை சொல்லிக்கிறோமுங்க, விவரங்கள் சொல்லியிருக்கிறோம். வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். செவலை கிடாரி ரெண்டு இரண்டு புள்ள சென கிடாரி இருக்குதுங்க. ஒரு மயிலக்கன்று கிடாரி கன்று இருக்குதுங்க. ஒரு காரி காலக்கண்ணுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் கிடாரி, ஒரு வெள்ளையில் வரக்கூடிய கிடாரிங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு செவலை காலக்கன்று இருக்குதுங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்குதுன்னு பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்க. போட்டால் மூணாவது ஈத்துங்க. மாடு வந்து சுத்தமாக அஞ்சு மாதம் சினைங்க. கண்ணை வந்து நம்ம தனியாக பிரித்து கொடுத்துட்டோம். பால் வத்திருச்சுங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா பிரித்து கொடுத்தாச்சு. கன்று கிடாரி கன்று தனியாக பிரித்து கொடுத்துட்டோமுங்க. மாடு தற்போது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் சினை உறுதி செஞ்சாச்சுங்க. நேற்று நம்ம இடத்துக்கு வந்தது தெளிவாக நம்ம உறுதிப்படுத்தியாச்சு. மற்றபடி கையால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம், வாழை இருக்கும், கால் கருப்பு எல்லாமே இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஆரம்பத்தில் ஓட்டுனது வண்டி உழவு பழக்கம் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். சுழி சுத்தமான மாடுங்க. பல் சேர்ந்த மாடு, கடைமுளைப்பு மாடுன்னு சொல்லலாம். கன்று போடக்கூடிய கன்று மூணாவது கன்று. கறவை காலணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டர் பால் சாதாரணமாக கறக்கலாமுங்க. பால் வற்றி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க. மாடு வந்து சினையாகி அஞ்சு மாதம் ஆச்சுங்க. பால் வற்றி ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆச்சு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் கழிச்சு தான் காளைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்டே இருந்தது சேர்த்திக்கிறாங்க. மீண்டும் வந்து மூணு மாதம் கறந்துருக்குது. கன்றுக்குட்டி தனியாக பிரித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா உடசலாக இருந்த மாடு நல்லா உடம்பு ஏறிக்கிச்சுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. காலணிக்கு வேண்டியதில்லை. அஞ்சு மாதம் சினையாக இருக்குது. குரங்காட்டில் மேய்ச்சல் இருக்குது. இல்லை மலை பருவத்தில் மேய்க்க விரும்புகிறவங்க கொண்டு போய் தாராளமாக மேய்க்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. அஞ்சு மாதம் சினை, மூணாம் ஈத்து மாடுங்க. ஏற்கனவே ரெண்டு கன்று போட்டுருச்சு. மயிலக்காலை கிணறு சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. கால் கருப்பு நல்லாயிருக்கும். மாடு நல்லா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கால் அணைக்காமல் ரெண்டு லிட்டர் பால் ஒரு வேளைக்கு கறக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். எல்லா உத்தரவாதமும் நம்ம கொடுக்குறோம். விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்லா இருக்கிற இடம் தெரியாமல் தொந்தரவு இல்லாமல் போடுறதை சாப்பிட்டு நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கக்கூடிய மாடுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க. நல்ல ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, காரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. கன்று தரமான மாடல் பதத்தில் இருக்குதுங்க. தொப்புள் கொடி இல்லை. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரம் எடுத்துங்காட்டி வயிறு நம்பாமல் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கை அளவுக்கும் தெளிவாக இருக்குது. குழாம்பு நல்லா நாலு குழாம்பு தெளிவான குழாம் அமைப்பில் இருக்குதுங்க. கண் நல்லா மினுமினுக்கிற அளவு நல்லா தோல் நைஸில் நல்லா கண்ணாடியாக தோல் நைஸ் இருக்கும். தாடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பேப்பராட்டம் மெலிசான தாடை தானுங்க. தொப்புள் கொடி இல்லை. வாழ தெளிவாக இருக்குது. கையளவுக்கும் தெளிவாக இருக்குதுங்க.
கண் கொண்டு போய் நல்லா மேய்க்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய கன்று. கண்ணுக்கு வயது எட்டு மாதம் ஒம்பது மாதம் எட்டு மாதம் டு ஒம்பது மாதம் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் எல்லா சுழிகளும் தெளிவாக இருக்குது. குறைப்பில் கிளிப் சுழி இல்லாமல் இருக்குதுங்க. பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சு. கொண்டு போய் வளர்த்தணும் அப்படின்னா கண்ணு நல்லா ஜெட் பிளாக்ல தெளிவான கண்ணாக வந்து சேரும். நீள உயரம் நல்லா நீள உயரம் இருக்குதுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். ஜெட் பிளாக்ல காரிக்கால கன்று, காங்கேயம் கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோவில் மூணாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது காங்கேயமும் ஒரு சிந்து மாடும் வந்து பார்த்திங்கன்னா கிராஸுங்க. காங்கேயம் மாட்டுக்கு சிந்து மாடு ஊசி போட்டு பிறந்த கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. மாடுகளுக்கு எல்லா சுழி இருக்க வேண்டிய சுழி தெளிவாக இருக்கும். முதுகு சுழி, அசவு சுழி இல்லாமல், நெத்தியில் குடமேல கூட இல்லாமல் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மேய்ச்சல், நல்ல வாய்க்கடிச்சு நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. காங்கேயம் மாட்டுக்கு ஏதோ வடந்திய ஊசியோ அல்லது வந்து வேறு கலப்பின ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. கண்ணுக்கு வயது பத்து மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு மாதம் நல்லா மேய்ச்சோம்னா வந்து ப பலனுக்கு வந்துடும். சினை ஊசியோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காளைக்கன்று சேர்க்கப்பட்டீங்கனாலும் சீக்கிரம் வந்து உங்களுக்கு அடுத்த வருஷத்தில் வந்து மாடணும். ஒரு வருஷத்தில் வந்து பயிராகி ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் சினையில் வேணும். அந்த மாதிரி மேய்க்க விரும்புகிறவங்க இந்த கன்றை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. நல்ல நீளம்ங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. கிராஸ் டைப்புங்க. காங்கேயம் நாட்டு மாடும் வேறு ஏதோ கலப்பின ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. மற்றபடி கையால் ஊக்கம், மேயறதில் வாய்க்கடிச்சு எல்லா சுத்தம் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. நல்ல ஒரு இடவெட்டில் வேணும்னா பால் நல்லா ஒரு நேரம் ஒரு மூணு மூன்று லிட்டர் தலையத்திலே வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க எப்பவும் போல் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேறு சகதி அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் எத்தனை மழையில் விடிய விடிய நனைஞ்சாலும் ஆனால் மழை நின்னதுக்கப்புறம் அந்த சேத்து இடத்துலேருந்து மறுபடியும் வந்து மாற்றி கட்டுறதான் வந்து பெஸ்ட்டுங்க. அதே மாதிரி உங்களுக்கு செட்டு வேணுமான்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. செட்டெல்லாம் வேண்டியதில்லை. இளங்கன் மாடாக இருந்தால் செட்டில் கட்டலாம். இல்லை போடு சினையில் ஏதாவது மாடுகளாக இருந்தால் நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கு செட்டில் கட்டலாமுங்க. இல்லை கன்று போட்ட மாடு, கன்றுக்குட்டி நனையாமல் இருக்கணும், பச்சை உடம்பு மாடு நனையாமல் இருக்கணும்னா செட்டில் கட்டலாம். மற்ற நேரத்தில் வந்து சேறு இல்லாமல் கட்டினா போதுங்க. எத்தனை மழை பெஞ்சாலும் இந்த நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கு நல்லா தாங்கும். இந்த கன்றுக்குட்டி வேணும்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
மூணாவது விற்பனை பதிவை பார்த்துருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இரண்டு புல் போட்டிருக்கக்கூடிய கிடாரிங்க. சுழி சுத்தமான கிடாரி, காங்கேயம் கிடாரி, நல்ல அருந்த அடியில் பின்மாடு ஏற்றத்தில் வால் சின்னத்தில் தெளிவாக இருக்குங்க. கண் மாடு ஏழு முடிஞ்சு எட்டு மாதம் சினை நிலவரம் நடந்துகிட்ருக்குதுங்க. கொம்பு தலையில் நல்ல மோதல லட்சணத்தில் நல்ல மாடு. வால் பின்மாட்டிலைங்க சன்ன வாலில் நல்ல ரெட்டை தமிழ் அமைப்பில் நைஸ் குவாலிட்டியில் கொம்பு தலையிலையும் நல்லா டாப்பான மாடாக இருக்குங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. இரண்டு பல் போட்டிருக்கக்கூடிய கிடாரி, செவலை கிடாரி, காங்கேயம் கிடாரி, நல்ல கால் கரு போட்டிருக்குங்க. சினை நிலவரம் ஏழு முடிஞ்சு எட்டு நடக்குதுங்க. மற்றபடி குணவனத்தில் மேயருக்கு நீங்கள் உங்களுக்கு எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தெளிவான ச வாய்க்கடுசு எல்லாமே இருக்கக்கூடிய கிடாரிங்க. கிடாரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம செனை முத்த முத்த வந்து லேசாக வந்து சுண்டுகால் இருக்குதுங்க. அந்த சுண்டுகால் அப்படிங்கிறது நம்ம கன்று போட்டதுக்கப்புறம் நரம்பு வேட்டி விட்டுட்டா சரியாக போயிடும்னு மருத்துவர் சொல்லியிருக்கிறாங்க. தற்போது இரண்டு பல்லுங்க, ஏழு முடிஞ்சு எட்டு மாதம் செனை, கையளவுக்கும் தெளிவாக இருக்குது. மற்றபடி எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. சுண்டுகாலும் வந்து இருக்குதுங்க. அதை பராமரித்து வச்சுக்கூடிய நண்பர்கள் வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. நின்ன இடத்துலேருந்து ஒரு இடத்துல மாறும்போது வலது கால் மற்றும் இடது கால் ரெண்டு காலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுண்டு சுண்டி வைக்கும். பொதுவாக வந்து இந்த சுண்டுகால் மாடு அப்படிங்கிறது வந்து பால் திறன் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னா வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் நல்லா அழகான கிடாரி கொண்டு போய் வளர்த்துறவங்க தாராளமாக நீங்கள் வளர்த்தலாமுங்க. கிடாரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழரை கண்டிஷனில் முன்ன பின்ன வருங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரிங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகை அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு ஏழு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. செவலைக்கன்று காலக்கன்று, நல்ல ரட்டத்தமிழ் அன்புங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நல்லா டார்க் செவலையாக இருக்குது. கையில் ஊக்கம், பின்மாடு ஏற்றம், உங்களுக்கு அடிவயிறு தொங்கல் இல்லாமங்க, நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லைங்க. நல்லா வால் சன்னம் இருக்குது. கண்ணுக்கு வயது ஏழு மாதம்ங்க. வந்து கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு வாரம் ஆச்சுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இது வீடியோ ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இன்றைக்கி இன்னுமே ரொம்ப தெளிவாக இருக்குது. லேசான மழைச்சாரல் காட்டி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோ எடுக்கலை. ஏழு மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க, செவலை கன்று, காலை கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வாழை இருக்கும். மற்றபடி ரெட்டை நாடி உடம்புல வரக்கூடிய அளவுக்கு நல்லா கையல் ஊக்கத்தில் ரட்டத்திமல் அமைப்புலைங்க. சுழி சுத்தமாக நல்லா வாய்க்கடைசியில் எது வச்சாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடைசியில் இருக்கக்கூடிய கன்றுங்க. ரத்த செவலையாக வரக்கூடிய கன்று, செவலை கன்று, காலை கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ரூபா சொல்லியிருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகை அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா தாராளமாக அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க.
வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கேயம் கன்றுங்க, மயிலக்கன்று, காளைக்கன்று, சுழி சுத்தம் சாரிங்க மயிலக்கன்று, கெடாரி கன்று, நல்ல பின்மாடு ஏத்தம், வால் சன்னம்ங்க, திமிழ் அமைப்பு ரெட்டை திமிழ் அமைப்பில் இருக்கும், கைகள் ஊக்கம் இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பில் வரக்கூடிய கொம்புங்க. கழிப்பு சுழிகள் கிடையாது, குறைப்பழுதுகள் கிடையாதுங்க. நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளமாக வந்து சேரக்கூடிய கன்று. பூச்சி மாத்திரை நம்ம போட்டு விட்டாச்சுங்க. கண் நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால் மேலே கண்ணாக தான் வருங்க. தற்போது வந்து இந்த மலைச்சாரல் இருக்கிறங்காட்டி வந்து உடம்புல வந்து அங்கங்கே ஈரமாக தெரியுறங்காட்டி உங்களுக்கு அந்த முடி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிளாக் சைடில் தெரியும். கண் வந்து சுத்தமான கண்ணுங்க. நல்ல வெயில் அடித்து நம்ம பார்த்தோம்னா நல்லா பால் வெண்மையாக வரக்கூடிய கன்று. பெண் மாடு, வால் சன்னம், மடிகாம்பு சுத்தம், இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் குறைப்படுது இல்லாமல் கைகள் ஊக்கத்தோடைங்க, நல்லா நெட்டு நீளத்தில் அருமையாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒம்பது மாதம் ஆச்சு. சுழி சுத்தமான கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பதினெட்டு பத்தொம்பது ரூபா முன்ன பின்ன அனுசரித்து வருங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வர மாதிரி இருந்தாலும் முன்கூட்டியே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தெளிவுபடுத்திட்டு வாங்க.